மூன்றாம் இராமன் என அறியப்படும் ஒரு அரக்கத்தன்மை கொண்ட அரசன் தனக்கு எதிராக எந்த கருமமும் செய்யக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தான். அவனது ஆட்சியில் மக்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். சிறு பிழைக்கும் கடுமையான தண்டனை கிடைத்தது. எதிர்ப்பை சகிக்க முடியாத அவன் குற்றமில்லாத பலரை கொன்றுவிடவும் தயங்கவில்லை. அந்த அரண்மனை வளாகத்திலேயே ஒரு சிறுவன் கார்த்திக்கு தனது பெற்றோர்களுடன் வசித்தான். அவனது தந்தை தேவராஜன் ஒரு புலவன். ஒரு நேர்மையானவனாக ராஜ்யத்தின் கொடுமையை எதிர்த்தான். ஆனால் அந்த நெருப்பை அரசன் மண்ணாக்கிவிட்டான். ஒரு பொய்குற்றத்தால் தேவராஜனை பொதுமக்கள் முன்னிலையில் மரண தண்டனை வழங்கினான். கார்த்திக்கின் கண்களில் அழுகை மட்டுமில்லை, பழி தீர்க்கும் வெறியும் இருந்தது. காலம் கடந்தது. அவன் பல போர் பயிற்சிகளை எடுத்தான். கார்த்திக் இளைஞனாக வளர்ந்தான். அவன் அரசனின் கொடூரத்தை பார்க்கும்போதெல்லாம் உள்ளத்தில் எரியும் கோபம் வளர்ந்தது. ஆனால் வெறியோடு செயல்பட முடியாது என்பதை அவன் உணர்ந்தான். அவன் உளவாளியாக மாறினான். அரசரின் அரண்மனையின் உள்ளேயே இருந்து பல தகவல்களை திரட்டினான். அந்த முட்டாள்தனம் கொண்ட அரசன் சிறு சிறு விஷயங்களுக்காக கூட படைகளை களமிறக்கினான். இதனால் பலரை அவன் எதிரியாக மாற்றிக்கொண்டான். கார்த்திக் ஒரு நாள் அவன் தனது தோழர்களுடன் ஒன்றாக முடிவெடுத்தான். அரசனுக்கு எதிராக ஒரு புரட்சி செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தான். அரண்மனையின் ரகசிய பாதைகளை அவன் தெரிந்து கொண்டிருந்தான். இரவு நேரத்தில் அவன் சில நம்பகமான நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு அரசரின் ஆயுதக் களஞ்சியத்தை எரிக்கத் திட்டமிட்டான். ஆனால் அவர்களது திட்டம் பிடிபட்டுவிட்டது. வீரர்கள் அவர்களை சுற்றி வளைத்தனர். கார்த்திகின் நண்பர்கள் சிலர் உயிரிழந்தனர். ஆனால் அவன் கடைசி நேரத்தில் தப்பித்து ஓடிவிட்டான். ஆனால் இது அவனுக்கு ஒரே ஒரு வாய்ப்பை கொடுத்தது. இனி நேரடியாக மோத வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவன் மக்களின் துணை கொண்டு கார்த்திக் நேரடியாக அரண்மனைக்குள் நுழைந்தான். சண்டை நடைபெற்றது. நம்பிக்கையற்ற அதிகாரிகள் கூட அரசனை விட்டுவிட்டு கார்த்திக்குடன் சேர்ந்தனர். இறுதியாக அரசன் தன் சிம்மாசனத்தில் ஒதுங்கிய போது கார்த்திக் அவனை எதிர்த்தான். நீ என் தந்தையை கொன்றாய், எத்தனை மக்களை அழித்தாய், இனி உனக்கு தீர்ப்பு நேரம். அரசன் தன் ஆயுதத்தை கையில் எடுத்தான். ஆனால் கார்த்திக் அவனை விட வேகமானவன். ஒரே அம்பு அரசனின் இதயத்தை கிழித்துவிட்டது. மக்கள் உற்சாகம் அடைந்தனர். ஒரு புதிய காலம் பிறந்தது. கார்த்திக் புதிய அரசனாக அமரவில்லை. அவன் ஒரு புதிய வழி தேர்ந்தெடுத்தான். மக்கள் அனைவரும் சமமாக வாழும் ஒரு ராஜ்யம் உருவாக்க முடிவு செய்தான். நீதி என்றால் ஒருவனை கொல்வது அல்ல, அநீதி மறைபடும் வரை போராடுவது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஆம் என்று கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.